அறிவும் அருளும். ஒரு அழகான கடற்கரை கிராமம். அங்கே வினோதமான ஒரு கப்பல் பிரம்மாண்டமாக இருந்தது. அது என்ன வினோதம்னா, அது ஒரு பேசும் கப்பல். வர பயணியர்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி பேசுறது, பாடல்கள் பாடுறதுன்னு வர யாருக்கும் தனியாக போகிற சலிப்பை தரவே தராது. கடைசி வர அந்த பயணிகளை பாதுகாப்பாக கொண்டு செல்லக்கூடிய அபூர்வமான கப்பலும் கூட. அது எப்போதும் இறைவனின் அருளை நம்பித்தான் தன்னோட பயணத்தை தொடரும். அதே மாதிரி தன்னோட பயணம் முடிந்த பின்னும் இறைவனுக்கு நன்றி சொல்கிறத தன்னோட வழக்கமாக வச்சிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த ஊரில் அறிவு அப்படிங்கிற ஒரு இளைஞன் அந்த கப்பலில் ஏறுறான். பேருக்கு தகுந்த மாதிரியே அவன் அறிவாளியும் புத்திசாலியும் கூட. உலகத்தில் இருக்கிற எல்லா அறிவியல் புத்தகங்களையும் படிச்சிருந்தான். அறிவியல் சாதனங்களை கையாளுறதுலையும் கில்லாடி. ஆனால் அவன் ஒரு விஷயத்தில் மட்டும் உறுதியாக இருந்தான். அது என்னன்னா, அறிவே சக்தி, இறைவன் என்ற ஒன்று கிடையவே கிடையாது அப்படிங்கிறத உறுதியாக நம்பிட்டு இருந்தான். அவன் அந்த கப்பலில் ஏறினா, அவன் சக பயணிகளோட அந்த கப்பலில் ஏறுறாங்க. அப்போது எல்லாரும் ஏறினதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த கப்பல் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்யுது. பிரார்த்தனை செய்கிறத பார்த்துட்டு இந்த அறிவு என்ன பண்ணுறான், அந்த கப்பலை பார்த்து ஏளனமாக சிரிக்கிறான். நீ நல்லா தானே கப்பல் ஓட்டுற, பல ஆண்டுகளாக கப்பல் ஓட்டுற, உன்னோட அறிவையும் திறமையும் நம்பாமல் நீ என்ன கடவுளை நம்பிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்க, நீ எல்லாத்தையும் பாதுகாப்பாக தானே கூட்டிகிட்டு போகிற, அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக சிரிக்கிறான். இதை பார்த்துட்டு அந்த கப்பல் வந்து அமைதியாக இருக்குது. சரி இவன் சிரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது அமைதியாகவே இருக்குது. எல்லாரும் ரொம்ப நிம்மதியான பயணத்தை தொடங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அருமையாக இருந்தது. பசுமை நீல கலந்த கடல், மெதுவாக அசையும் அலைகள், வானில் பளபளக்கும் சூரியன் என எல்லாமே ஒரு கனவு மாதிரி ஒரு அழகாக இருந்துச்சு. ஆனால் சில நேரங்களில் அப்படியே தலைகீழாக எல்லாம் மாறுது. வானம் இருளுது, சூறாவளி கரையோதி சத்தமிடுது, அலைகள் சிம்ம குரலுடன் எழுந்து காற்று பிசாசு போல வீசுது.